Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு இந்த உருளைக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தோலை வந்து நல்லா உரிச்சிக்கிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தேவையான பொருட்கள் எண்ணெய், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு, பெருங்காயத்தூள், ஒரு பல்லாரி, அப்புறம் தேவையான அளவு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, பத்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அரை உருளைக்கிழங்கை வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாணலி சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயை வந்து ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு மசாலா வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச பல்லாரி சேர்த்துக்கோங்க, அதாவது பெரிய வெங்காயம். தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த பெரிய வெங்காயம் சே பெரிய வெங்காயம் அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இந்த கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா வேகிற அளவுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வேகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா மசிகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க.
இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து லேசாக கீரி சேர்த்துக்கோங்க. எல்லாம் வெடிச்சிரும், அதனால் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மசாலாவோட நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த இந்த டைமில் சேர்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் பழைய சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் ரச சாதம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. லாஸ்ட்டு இறக்குற டைமில் மல்லி இலை தூவி மேலாக்க அப்படி தூவிக்கோங்க. தூவி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.